துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். என் கடவுளே, என் அரணே, உம்மை ஆராதிக்கிறோம். என் கவலைகளை சுமந்து கொள்பவரே, எனக்கு ஆதரவு அளிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நேர்மையாளரை ஒருபோதும் வீழ்ச்சியுற விடாதவரே, உம்மை ஆராதிக்கிறோம். கடவுளே, எனக்கு இரங்குபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என்னை நசுக்கும் மனிதரை கீழே வீழ்த்துபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் துன்பங்களின் எண்ணிக்கையை அறிபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உமது தோற்பையில் என் கண்ணீரை சேர்த்து வைப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் துன்பங்களை உம் குறிப்பேட்டில் எழுதுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நான் உம்மை நோக்கி மன்றாடும் நாளில் என் எதிரிகளை புறமுதுகிட்டு ஓட வைப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். சாவினின்று என் உயிரை மீட்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். வாழ்வோரின் ஒளியில் உமது முன்னிலையில் என் அடிகள் சறுக்காதபடி காப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். கடவுளே, எனக்கு இரங்குபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நான் தஞ்சம் புகத்தக்கவரே, என் புகலிடமே, உம்மை ஆராதிக்கிறோம். நான் நோக்கி மன்றாடும் உன்னதரான கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் இறைவனே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமென்.